எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 2, வடிவங்களையும் உருவங்களையும் அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. வளைவானது தட்டையானது. கருத்துருவாக்க தருணம். இந்த செயல்பாட்டிற்கு அரும்புநிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவரை அழைத்து ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கேற்ப செய்து காண்பிக்கச் செய்யணும். பிறகு மாணவர்களிடம் கலந்துரையாடி வளைவாகவும் தட்டையாகவும் உள்ள பொருள்களையும் அறிமுகப்படுத்தணும். முப்பரிமாண உருவங்கள். இந்த செயல்பாட்டுல மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்கள் ஈடுபடுவாங்க. நுழையுமுன் பகுதியில் உள்ள தோசை வேண்டுமே எனக்கு தோசை வேண்டுமே என்ற பாடலானது QR கோடுல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். கருத்துருவாக்க தருணம். இந்த செயல்பாட்டிற்கு எண்ணும் எழுத்தும் கணித கருவிப்பெட்டியில் உள்ள முப்பரிமாண பொருள்களின் மாதிரிகளை ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு வைக்கணும். தரையில் 5 வட்டங்களை வரைந்து ஒவ்வொரு வட்டத்திலும் முப்பரிமாண உருவங்களின் மாதிரியை வைக்கணும். பிறகு ஒவ்வொரு மாணவராக அழைத்து அட்டைப்பெட்டியிலிருந்து ஒரு பொருளை எடுக்கச் செய்து எந்த முப்பரிமாண உருவ மாதிரியுடன் பொருந்துகிறதோ அதற்கான வட்டத்தில் வைக்கச் செய்யணும். பிறகு முப்பரிமாண பொருள்களின் பெயர்களை ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். மலர்நிலை மாணவர்கள் அந்த முப்பரிமாண பொருள் சமதளமா, வலைதளமா அல்லது சமதளமாகவும் வலைதளமாகவும் உள்ளதா என்பதை கூறணும். செயல்பாட்டோட இறுதியில மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு முப்பரிமாண உருவங்களை களிமண்ணை பயன்படுத்தியோ அல்லது காகித கூழை பயன்படுத்தியோ செய்து வரச் செய்யும் விதமா செயல்திட்டமானது கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.